எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சின்ன வெங்காயத்தோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், உடல் பலவீனம், உடல் அசதி, உடல் சோர்வு, மந்தம், இந்த மாதிரி வந்து சரியாகத்தான் ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்க்க போகிறோங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தவறான உணவு பழக்க முறை, புகையிலை, சிகரெட்டு, அப்புறம் மது பழக்கத்தினால் ஆண்மை குறைபாடு பிரச்சனையினால ரொம்பவே வந்து பசங்க கஷ்டப்படுறாங்க. ஆண்மை குறைபாடு பிரச்சனைக்கு அறிகுறி என்ன அப்படின்னா கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடலில் பலமே இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா ஆண்மை சக்தி இல்லைன்னு தாங்க அர்த்தம். இதை போக்கத்தான் நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த ரெமடியை பார்த்திங்கன்னா ஆண்மை குறைபாடு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்து நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்தலாங்க. ஆண்மை குறைபாட்டை போக்க சிறந்த பொருள் அப்படின்னா அந்த சின்ன வெங்காயத்தை சொல்லலாங்க. கடு கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற பழமொழி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் அளவில் வந்து சின்ன சைஸில் இந்த வெங்காயம் இருந்தால் கூட மிகப்பெரிய நன்மை செய்ய வல்லதுங்க அந்த சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயத்தில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க. இந்த சின்ன வெங்காயம் உடல் சூட்டை வந்து குறைக்கும், ஆண்மை குறைபாட்டை தடுக்கும். சர்க்கரை நோய் வர்றதுக்கு காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் காரணம் உடல் சூடுங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனைகளுக்கு காரணமே இந்த உடல் சூடு தான். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யவும் செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யவும் ரொம்பவே வல்லது இந்த சின்ன வெங்காயங்க. மூளைக்கு நல்ல சுறுசுறுப்பையும் ஆரோக்கியத்தையும் வந்து கொடுக்கக்கூடியது. மூளையை வந்து நல்லா வேகமாக, அதாவது சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கக்கூடியது சின்ன வெங்காயம். ஞாபக சக்தியை வந்து பல மடங்கு அதிகரிக்க வல்லது இந்த சின்ன வெங்காயங்க. அப்புறம் ரத்தத்தில் உள்ள சர்க்கரை சர்க்கரை மற்றும் உப்போட அளவை வந்து குறைக்குங்க. சின்ன வெங்காயத்தை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் சர்க்கரையோட அளவு வந்து குறையிறது. உங்களுக்கே வந்து கண்கூடாக தெரியுங்க. அந்த அளவுக்கு சர்க்கரையோட அளவு வந்து குறையிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் சாப்பிட்றது ரொம்பவே நல்ல நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, நிறைய மருந்து மாத்திரைகளை போட்டதுனால பக்க விளைவுகள் வந்து வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் டெய்லி ஒரு அஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னு பார்த்துக்கோங்க, மருத்துவ கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேறிடுங்க. இப்போ நரம்பு தளர்ச்சிக்கு சின்ன வெங்காயத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். நாலு இல்லைன்னா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணுங்க. நல்லா தோலை உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து இதை ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா தேன் கலந்துக்கோங்கங்க. ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்துக்கு கூட வந்து தேன் கலந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு தேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து அந்த வெங்காயம் மூழ்கிற அளவுக்கு வந்து தேன் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு வந்து ஊற்றிக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் அதை அப்படியே விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேனும் சின்ன வெங்காயத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அந்த தேனோடு சேர்ந்து சின்ன வெங்காயம் நல்லா ஊறுற வரைக்கும் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வந்து நீங்கள் அப்படியே விட்டுருங்க.
அப்புறமா வந்து அதை எடுத்து சாப்பிட்லாங்க. இந்த இதை எப்போ சாப்பிடணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க. அப்புறம் நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடணும். இப்படி வந்து நீங்கள் சாப்பிட்டு அதுவும் இதை வந்து நல்லா மென்று உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடணுங்க. இப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா மூட்டு வலி, கைகால் வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலிக்குமே ரொம்பவே அருமையான ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த சின்ன வெங்காயங்க. இது தொடர்ந்து ஏழு நாளைக்கு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஏழே நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கைகால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பலகீனம், மந்தம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாயிருங்க. உடலுக்கு நல்ல சுறுசுறுப்பையும் வந்து கொடுக்கக்கூடியது. சில பேர் பார்த்தீங்கன்னா நரம்பு சுண்டிக்கிட்டு இருக்கும் அவங்களுக்கு. அதுவும் நைட்டு தூங்க போகும்போது தான் அந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். கால் வலி, முட்டு வலி எல்லாமே நைட்டு தூங்க போகும்போது தான் வந்து ஏற்படும். அதனால் தூக்கம் கூட வந்து அவங்களுக்கு கெட்டு போயிடும். தூக்கம் இல்லை அப்படின்னாலே வந்து உடல் வந்து எப்போதும் சோர்வாக டயர்டாக தான் இருக்கும். அது எந்த மாதிரி பிரச்சனைகளை கூட வந்து சரி செய்ய வல்லதுன்னா இந்த சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயத்தோட தேன் கலந்து சாப்பிடும்போது ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு பெருகும். விந்தணுக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் கூடுங்க. விந்து கெட்டிப்படும். விந்து நீர்த்து போதில் வந்து உங்களுக்கு தடுக்கும். விரைப்புத்தன்மையை வந்து உங்களுக்கு அதிகரித்து கொடுக்கும். தாம்பத்திய உறவுல ஆர்வத்தை ஏற்படுத்தும். தாது வந்து விருத்தியாகும். உடல் சோர்வை போக்கி நீண்ட நேரம் தாம்பத்திய உறவுல ஈடுபடுறதுக்கு நல்ல ஒரு மருந்து அப்படின்னா இந்த சின்ன வெங்காயங்க. இது எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராதுங்க. சின்ன வெங்காயம் ரொம்பவே நல்லது. அதாவது ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரொம்பவே வல்லது சின்ன வெங்காயம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.